நம்ம எல்லாருமே தெரியும், தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக வெளிநாட்டு படங்களோட காப்பி அல்லது இன்ஸ்பிரேஷன் அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அது தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ரொம்ப ரொம்ப முன்னாடி போனால் நம்ம உலகநாயகன் கமலஹாசனே பார்த்தீங்கன்னா பல ஹாலிவுட் படங்கள்லேருந்து அப்படியே தமிழுக்கு தகுந்த மாதிரி வந்து பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து அவரோட எஃபர்ட்ஸ்லாம் போட்டு கொடுத்துருப்பாரு. இன்னும் பல இயக்குநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே வேலையை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து ஏன் அவங்க ஹாலிவுட் படம்னு சொல்லலை அப்படின்னா, ஆக்சுவலி அப்போல்லாம் வந்து காப்பிரைட் இஷ்யூ அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா படும். ஸோ அதனாலேயே அந்த ஒரு பிரச்சனை. ஆனால் இப்போது கம்யூனிகேஷன் வந்துருச்சு, உலகமயமாக்கல் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்கள் படத்தை நாங்கள் ரீமேக் பண்ணுறோம் எவ்வளோன்னு சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. அந்த ரீமேக் ரைட்ஸை முறையாக வாங்கிடலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அந்த தூங்காவனம் படத்தையும் கடாரங்கொண்டான் படத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெஞ்சு படங்களோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி தான் அதை பண்ணாங்க, அஃபீஷியலாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில இயக்குநர்கள் மட்டும்தான் ரீமேக் ரைட்ஸ் வாங்காமையே வழக்கம் போல் 90s எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரியே வந்து அப்படியே எடுத்து பண்ணிடுறாங்க, பார்த்துக்கலாம் விடு அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஹாலிவுட் நிறுவனத்துக்கோ இல்லை கொரியன் பட நிறுவனத்துக்கோ இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது. யாராவது ஒரு புண்ணியமாக மெயில் பண்ணி விட்டுறாங்க, உங்கள் படத்தை காப்பி அடிச்சா சார் தமிழில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிக்காங்க அப்படின்னு. இப்போ உதாரணம் சொல்லலாம், நம்ம பிரபுதேவா நடித்த தேல்னு ஒரு படம், அந்த படம் ஒரு கொரியன் படத்தோட அட்டை காப்பி. நம்ம ரசிக புண்ணியமா வந்து அந்த கொரியன் கம்பெனிக்கே மெயில் போட்டான். உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 கோடி நஷ்டஈடு கேட்டாங்க, ரீமேக் ரைட்ஸு, அதுவும் கேட்காமையே பண்ணிட்டீங்க அப்படின்னு. அப்புறம் நம்ம பிரபுதேவா சல்மான் கானை வச்சு அங்கே இருக்கிற ஒரு கொரியன் பிரபலத்தை பிடிச்சி அந்த விஷயத்தை வந்து மன்னிப்பு கேட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போதைக்கு ஒரு 2 கோடியோ 5 கோடியோ கொடுத்து பைசல் பண்ணிட்டாங்க. இப்போது vidaamuyarchi படம் பிரேக் டவுன் படத்தோட ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணுறாங்க அப்படின்லாம் பேர் வந்துச்சு. ஆனால் தான் தெரியுது, ரைட்ஸ் வாங்குறேன்னு சொன்னாங்களே தவிர வாய் வார்த்தையாக இருந்ததை தவிர அவங்க முறையாக அக்ரிமெண்ட்லாம் போடல. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, படத்தையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ ஹாலிவுட் நிறுவனம் வந்து பாரமௌண்ட் பிக்சர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஏங்க நீங்கள் வந்து ரைட்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்க, ஒரு அமௌண்ட்டும் சொன்னோம், அக்ரிமெண்ட் கூட போடல, நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நாங்கள் ஷூட்டிங் போகிறோன்னு சொல்லிக்கணும், இல்லை அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டாச்சும் கொடுத்துக்கணும். எதுவுமே பண்ணாமல் யாரை கேட்டு முழு படத்தை எடுத்தீங்க, எங்களுக்கு வந்து இந்த படத்தோட ரைட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ரீமேக் ரைட்ஸு 80 கோடி அப்படிங்க. ரொம்பவே அதிர்ந்து போயிட்டாங்க lyca. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பஞ்சாயத்து முன்ன பின்ன வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் 10 கோடி கொடுத்து அந்த பஞ்சாயத்தை முடிச்சிருக்காங்க. அதோட விடலை, இந்த vidaamuyarchi படம் வந்து லாபம் வரும் பார்த்தீங்களா, அதில் ஒரு 10-15% உங்களுக்கு கொடுத்துட்றோம்ப்பா, தயவு செஞ்சு ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் பிப்ரவரி 6ஆம் தேதி vidaamuyarchi ரிலீஸ்னு ரொம்ப கம்பீரமாகவே அந்த ட்ரெய்லரோட ரிலீஸ் தேதியும் அறிவிச்சிட்டாங்க. இனிமேலாவது யாரையும் கேட்காம ரீமேக் பண்ணாதீங்க. அதாவது சம்மந்தப்பட்ட பட நிறுவனத்துக்கு தெரியாமல் ரீமேக் பண்ணாதீங்க. அப்படி ரீமேக் பண்ணுற மாதிரி இருந்தால் முறையாக அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருங்க. அவங்களோட பர்மிஷனோட ஷூட்டிங் போங்க. இல்லைன்னா இது மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் வந்து வரும். அது வந்து பெரிய சிக்கலாயிரும். பெரிய படம்னால ஒன்றும் பிரச்சனை, தப்பிச்சிட்டாங்க. ஆனால் சின்ன படமாக இருந்தால் அது நிலைமை மோசமாயிடும் அப்படிங்கிறதா உண்மை.